அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுற வியூவர்ஸ்க்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். எங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வந்துச்சு. நாவலப்பிட்டி அல் சஃபா ஆரம்ப பாடசாலையிலேருந்து அவங்களோட கட்டிட வேலைக்காக வேண்டி மக்கள்கிட்ட உதவியை அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களால் முடிஞ்சால் இந்த வீ வீடியோ பார்க்குற தனவந்தர்கள் யாரோ சரி இருந்தால் தயவு செய்து அல்லாஹ்க்காக வேண்டி இந்த உதவியை அவங்களுக்கு செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். ஏழை மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணுங்க. அப்படி கொடுக்க யாரும் வசதி இல்லாட்டி தயவு செய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதுக்கான நன்மையும் அல்லாஹ் வந்து உங்களுக்கு மறுமையில் தருவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது பாடசாலையான அல்ஷஃபா ஆரம்ப பாடசாலையானது கடந்த பதிமூன்று வருடங்களாக நாவலப்பிட்டி புகையிரத திணைக்களத்தின் களஞ்சிய சாலையில் இயங்கி வருவது அனைவரும் அறிந்ததே. என்றாலும் இங்கு எமது மாணவர்கள் கற்றல் போதிய இடவசதியின்றி மிகவும் சிரமப்படுகின்றன. என்றாலும் நாம் பல முயற்சிகள் மத்தியில் நாவலப்பிட்டி கொடமுதல பிரதேசத்தில் அரசாங்க காணி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. எமக்கு இரண்டு ஏக்கர் அரசாங்க காணியை கிடைக்கப்பெற்ற போதிலும் அரசாங்க நிதியை பொருளாதார நெருக்கடியினால் பெற்றுக்கொள்ள முடியாமை காணப்படுகின்றது. என்றாலும் நாம் இந்த கட்டிட நிர்மாணத்தை மேற்கொள்வதற்காக தனவந்தர்களிடம் நன்கொடை கோரி நிற்கின்றோம். உங்களது நன்கொடைகளை ஷஃபா நலன்புரி சங்க செலான் பேங்க் கிளைகளிடம் கிளைகளிடம் இடுமாறு அதிபர் ரீதியில் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எமது மாணவர்களின் கல்வி நிலையும் அவர்களின் வாழ்வும் சுபீட்சம் பெற உங்களின் நன்கொடைகளை நாம் எதிர்பார்த்து நிற்கின்றோம். அல்லாஹ் தாலா உங்களுக்கு மேலும் மேலும் பரக்கத்தை செய்வானாக. இந்த ஏழை மாணவர்களின் வாழ்வை சிறப்பிக்க உங்கள் நன்கொடைகள் உதவும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
மை மக்களே, அந்த பிரின்சிபல் பேசினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் செய்ய போகிற உதவி அந்த ஏழை மாணவர்களுக்கும் அல்லாஹ்க்காக வேண்டி மட்டும்தான். எதுவாக இருந்தாலும் டிரெக்டாக அந்த ஸ்கூலோட தொடர்பு கொள்ளுங்க. அவனோட ஃபோன் நம்பர், அவனோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அவனோட அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்திக்கிறோம். இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த ஸ்கூலோடய பேசிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நிம்மதியை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.